உண்மையிலேயே கும்பாபிஷேகம் ஏன் செய்யறாங்க? பன்னிரெண்டு ஆண்டு முதல்ல அந்த பன்னிரெண்டு அப்படிங்கிறது ஏன் ஏன்னு சொல்லிடுறேன். இப்ப நம்முடைய இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை அனைத்தையுமே இந்த கிரகங்களால ஒன்றிணைப்போம். பார்த்திருக்கீங்களா? எல்லா காலகட்டங்களும் எந்த சுப நிகழ்ச்சி நடந்தாலும் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்குமே இந்த கிரகங்களோட தான் ஒப்பிடுவோம் நாம். அப்படி ஒப்பிடும் போது நம்முடைய சமயத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு போற்றுதலுக்குரிய கிரகம் எது அப்படின்னா பிரகஸ்பதி, வியாழ பகவான். அவர்தான் தேவ குரு, தேவர்களுக்கெல்லாம் குரு. நிறைய பேருக்கு இந்த பிரகஸ்பதிக்கும், அதாவது வியாழன் அப்படிங்கிற குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்குமே வித்தியாசம் தெரியறதில்ல. அப்ப தட்சிணாமூர்த்திக்கு போய் குரு பகவான் வழிபாடு செய்யறாங்க, குரு பகவான தட்சிணாமூர்த்தியா வழிபாடு செய்யறாங்க. பலரும் வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை வழிபாட்டையே மாத்திட்டாங்க, அது வேற விஷயம். அப்போ இந்த தட்சிணாமூர்த்தி யாரு, குரு யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவரு சாட்சாத் சிவபெருமான் பிரம்ம புதல்வர்களுக்கு அவர் உபதேசம் செஞ்சுட்டு தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கிறார். அப்ப நம்ம குரு தேவர் அப்படிங்கிறவரு நவகிரகங்கள்ல ஒருத்தர், தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் பிரகஸ்பதி. அப்ப இவரு ஒவ்வொரு ராசியிலையும் தங்கி போறதுக்கு ஒரு ஆண்டு தேவைப்படுது. அப்ப மொத்த ராசிகள் பன்னிரெண்டு. இந்த பன்னிரெண்டு ராசியிலும் குரு பகவான் ஒவ்வொரு ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்கிறார். ஒவ்வொரு ஆண்டு காலம் அந்த ராசியிலே தங்கி போறார். அப்ப அவர் ஒரு ஒரு முழுசா அந்த பன்னிரெண்டு ராசியை சுத்திறதுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் தேவைப்படுது. அப்ப இது ஒரு காரணமா இந்த கும்பாபிஷேகம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு நியதி. இப்ப பலரும் சொல்லுவாங்க என்னன்னா, முதல் மூணு வருஷம் கருவறையில இருக்கும் சுவாமி, அடுத்த மூணு வருஷம் அஹ் பலிபீடத்துக்கு வந்துரும், அதுக்கு அடுத்த மூணு வருஷம் வெளியில வந்துரும், அதுக்கு அடுத்த மூணு வருஷம் கும்பத்துக்கு போயிடும் அப்படின்னு நிறைய தகவல்கள் சொன்னாலும் கூட இந்த கும்பாபிஷேகம் ஏன் செய்யணும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதனுடைய அடிப்படை அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் தாங்க. நம்ம தெய்வங்களை பஞ்சபூதங்கள் வாயிலா நம்ம வழிபாடு செய்யறோம். அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலும் உண்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இந்த உடம்பு கூட ஐம்பூதங்களால் ஆனது. அதே போல இந்த அண்டம், இந்த அண்டம்னா என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். அப்ப இந்த அண்டமும் அதே விஷயம்தான், அந்த ஐம்பூதங்களால் ஆனது. அதுதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படிம்பாங்க. இப்ப ஐம்பூதங்களை வச்சுதான் இந்த கும்பாபிஷேகமே நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. எப்படி அப்படின்னா, இப்ப சுவாமி எங்க இருக்கிறார், இறைவன் எங்கே இருக்கிறார், இந்த கேள்வியை யாராவது கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா, இறைவன் எங்க இல்ல, இறைவன் எங்க இல்ல, எல்லா இடத்திலையும் அங்கிங்கெனாதபடி எங்கும் பரம்பொருளாய் வீற்றிருக்கக்கூடியவன் இறைவன். அப்ப இறைவன் எல்லா இடத்துலயுமே பரிபூர்ணமா இருக்கான். அப்ப எங்கேயுமே அவன் இல்லாத இடம் கிடையாது.
அப்ப சுவாமி ஐம்பூதங்களோட நாம ஒப்பிடுறோம். என்ன? நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, காற்று. இப்ப இதுல ஆகாயம் அப்படிங்கிறது வெகு சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னா ஆகாயத்திற்கு எல்லைகள் கிடையாது. இப்போ நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு என்னைக்கு இருந்தாலும் நம் இந்த பூமி எதுக்குள்ள போகும் அப்படின்னா நீருக்குள்ளதான். ஐம்பூதங்களாலதான் நமக்கு அழிவு. எதால நாம ஆக்கப்படுகிறோமோ அதாலேயே நம்முடைய அழிவையும் சுவாமி வச்சிருக்கிறார். அவர் என்ன பண்ணிட்டார்? ஐம்பூதங்களால நம்ம ஆக்கினார். அதே ஐம்பூதங்களால அந்த சம்ஹாரமும் நடக்கும். அப்போ இந்த மண்ணானது, இந்த நிலமானது நீருக்குள்ள அடங்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த பூமியில ஒரு பகுதி தான் நிலம், மூணு பகுதி கடல் இருக்கு. ஆனா அப்படி இருந்தா நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம தான் கஷ்டப்படுறோம். அப்படி இந்த நிலம் நீருக்குள்ள அடங்கும். அந்த நீரானது அக்னிக்குள்ள அடங்கும். அந்த அக்னி காத்துக்குள்ள அடங்கிடும். அந்த காத்து ஆகாயத்தை நோக்கிடும். ஆனா அந்த ஆகாயத்திற்கு எல்லை இருக்கா? கிடையாது. அப்ப ஆகாயம் அப்படிங்கிறது எல்லை அற்றது. அதற்குன்னு ஒரு வரைமுறை எல்லாம் கிடையாது. அது போய்கிட்டே இருக்கும். அது எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னு நான் பின்னாடி சொல்றேன். அப்பதான் இந்த அண்டம்னா என்னன்னு நமக்கு தெரியும், சிவம்னா என்னன்னு நமக்கு தெரியும். அப்ப ஆகாயம் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கும். அப்ப சிவாச்சாரியர்கள் என்ன பண்றாங்க, முதல்ல அந்த ஆகாயத்துல சுவாமிய ஆகாயத்துல இருந்து கூட்டிட்டு வராங்க. இதுதான் கும்பாபிஷேகத்துக்கு முதல் படி. எப்படி அப்படின்னா, நான் சொன்னேன் எங்கும் நிறைந்த பரம்பொருள். அப்ப அவரை வானாகி மண்ணாகி நம்ம படிப்பு இல்லையா, முதல்ல வானாகின்னு சொல்றாங்க. அப்ப சுவாமிய வானத்துல இருந்து, வானம்னா ஆகாயத்துல இருந்து, அங்க இருந்து கூப்பிடுறாங்க. எப்படி கூப்பிடுறாங்க? காற்றின் வழியாக கூப்பிடுறாங்க. காற்றின் வழியா வான்னா வந்துருவாரா? கிடையாது. அதுக்குதான் இந்த வேதங்கள், ஆகமங்கள், அவங்க சொல்ற மந்திர உபச்சாரங்கள் எல்லாமே. இப்போ மந்திரம் சொல்றதால சுவாமி எப்படி வராரு அப்படின்னா, அந்த காற்றுன்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இப்ப நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது. இது எப்படி கேக்குது? நான் பேசுறது காற்று இருந்தாதான் கேட்க முடியும். இந்த இடத்துல இந்த காற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்ல அப்படின்னா நான் எவ்வளவு கத்துனாலும் உங்களுக்கு கேட்காது. அப்ப என்னுடைய வாய் அசைவு மட்டும்தான் தெரியும். அப்ப காற்று தான் நம்முடைய சத்தத்தை போய் கொடுக்குது. அப்ப அவங்க சொல்ற அந்த மந்திரங்கள், அந்த மந்திரங்கள் காற்றின் வழியாக ஊடுருவி சுவாமிய ஆகாயத்திலிருந்து காற்றின் வழியாக கூப்பிடுறாங்க. ஓம் நமஸ்தே பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக அப்படின்னு சொன்னா ஏதோ சொல்றாங்க போல இருக்கு சிவாச்சாரியர்கள்லாம் அப்படின்னு. ஆனா என்ன நடக்குது அந்த யாகசாலையில நம்ம பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
யாகசாலை அப்படிங்கிறது சாதாரணமா ஏதோ கும்பம் வச்சு பூஜை பண்றாங்க கிடையாது. அங்க ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ் நடக்குது, பெரிய விஷயம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அங்க சிவாச்சாரியார்கள் அதை செய்யறாங்க அப்படின்னா முதல்ல சுவாமியை ஆகாயத்திலிருந்து மந்திர வாயிலாக காற்றிடையே கூட்டிட்டு வராங்க. இப்ப வர சுவாமியை எங்க அவங்க ஆவாகனம், எங்க அவங்க நிறுத்துறாங்க அப்படின்னா அக்னியில அழைக்கிறாங்க. நம்ம மதத்தை பொறுத்த வரைக்கும் அக்னி அப்படிங்கிறது பவித்திரமானது. ஏன் பவித்திரம் அப்படின்னா அனைத்தையும் தன்வசமாக்கக்கூடிய ஒரு தன்மை அக்னிக்கு உண்டு. நீங்க அக்னியில எதை இட்டாலும் அது தன்வசமாக்கிக் கொண்டு அதாகவே பிரதிபலிக்கக்கூடியது அக்னி. அப்ப அந்த அக்னியில சுவாமிய கொண்டு வராங்க. இப்ப சுவாமி அக்னிக்குள்ள வராரு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? எப்படி அப்படின்னா, நீங்க எங்கேயாவது கும்பாபிஷேகம் போறீங்க, இல்ல யாகம் நடக்கிற இடத்துக்கு நீங்க போறீங்க, நீங்க நல்லா அந்த யாக சாலையை பாருங்க, அந்த யாக குண்டத்தை பாருங்க. சரியான முறையில அந்த மந்திர உச்சரிப்பு நடந்து அங்க பக்தி பிரபாவத்தோட அங்க வழிபாடுகள் நடக்குது அப்படின்னா எந்த தேவதை அழைத்து அவங்க அங்க ஆவாகனம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த தேவதை அந்த நெருப்புல பனிரெண்டு அங்குலம் எழுந்து எரியிற மாதிரி நமக்கு தெரியும். நான் சமீபத்துல தம்பியோட கோவிலுக்கு போயிருந்தேன். அவர் அங்க சுவாமி நடராஜர் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சிருந்தார். அப்ப அங்க போகும்போது அங்க அந்த அக்னி குண்டத்துல நான் அதை பார்த்த காட்சி. ஏன்னா அக்னி குண்டம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நாம எந்த தேவதையை அழைக்கிறோமோ அந்த தேவதை அந்த நெருப்புல காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே சுவாமி எழுந்தருளிட்டார் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த தம்பியோட கோவில நான் முதல் முறையா பார்த்தேன். சுவாமி நடராஜருக்கு முன்பாக யாகம் நடக்கிறது. அந்த யாகத்துல நந்திய பெருமான் காட்சி கொடுத்தார். அவர்கிட்ட அந்த போட்டோ இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மந்திரங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ சுவாமிய ஆகாயத்திலிருந்து காற்றின் வழியாக அக்னிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அக்னியில சுவாமி எழுந்தருளிட்டார். இப்ப இப்ப நம்ம வீட்டுக்கே ஒரு பெரிய மனுஷன் வராங்க, வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே வாங்க உட்காருங்க, தண்ணி சாப்பிடுறீங்களா, காஃபி சாப்பிடுறீங்களா நம்ம கேட்போம்ல. அப்போ அவ்வளோ பெரிய பரம்பொருள் நமக்காக இறங்கி அக்னிக்குள்ள வந்திருக்கிறார். அப்ப அவருக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா? அந்த மரியாதை நிமித்தம் தான் அந்த பூர்ணாகூதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆகூதி இடப்படுது இல்லையா? அப்ப ஆகூதி இடப்பட்டு சுவாமிக்கு மரியாதை செய்வாங்க. அப்ப அக்னியில் பிரவேசித்த அந்த தெய்வத்தை, நன்றி ஐயா. அப்ப அக்னியில் பிரவேசித்த அந்த பரம்பொருளை எங்க எங்க எடுத்துட்டு போறாங்க? ஏன்னா பரம்பொருள்னு சொன்னேன். பரம்பொருள்னு சொல்லும் போதே அவருக்கு உருவம் கிடையாது. மாணிக்க வாசகர் அழகா சொல்வார், திருமாலும் பன்றியாய் சென்று உணரா திருவடியை உருநாம் அறிய ஓர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஓர் நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனம் கொட்டாமோ அப்படின்னு சொல்வார். இப்ப ஒரு நாமம் ஒரு உருவம் ஒண்ணுமே கிடையாது சுவாமிக்கு. அப்ப நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய வழிபாட்டிற்காக நாம எப்படி அழைக்கிறோமோ, எந்த உருவத்தில் அழைக்கிறோமோ, நம்முடைய எண்ணங்கள் எப்படியோ அப்படியே வந்து சுவாமி காட்சி கொடுப்பார். அதுதான் சுவாமியுடைய தன்மை. அப்ப அவருக்குன்னு ஒரு உருவம் கிடையாது. அவருக்கு நம்ம உருவம் கொடுக்கிறோம். எப்படி கொடுக்குறாங்க? கலசத்தின் மூலமா கொடுக்குறாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், கலசத்தை நல்லா பாருங்க, கலசம் வச்சிருப்பாங்க. அந்த கலசம் தான் சுவாமியுடைய அந்த பிம்பம். அப்ப கலசத்துல இடப்படுகிற அந்த தண்ணீரானது சுவாமியுடைய ரத்தமாக நாம பாவிக்கிறோம். அந்த கலசத்தை சுத்தி அந்த பூணூல் சுத்தி இருப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய உடலிலே எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் உண்டு. அப்ப அந்த நரம்புகளை அடிப்படையில தான் அந்த பூணூல் சுத்தப்படுது. அந்த கலசத்துக்குள்ள ஒரு ஏழு பொருள் போடுவாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம ரத்தத்துல ஏழு தாது பொருட்கள் இருக்கு. அப்ப அந்த ஏழு பொருட்களை அதுல போடுவாங்க. சப்த தாதுக்கள்னு பேர். அதுக்கு மேல அந்த கும்பத்துக்கு மேல தேங்காய் வைப்பாங்க. எத்தனை விலை வச்சா வச்சாலும் தேங்காய் தான் வைப்பாங்க. அதுக்கு மாற்று கிடையாது. ஏன் தேங்காய் வைக்கணும் அப்படின்னா, தேங்காய்க்கு மட்டும்தான் மூணு கண்ணு இருக்கு. அப்ப இந்த மூணு கண்ணு எதை குறிக்குது அப்படின்னா சிவபெருமானையா? ஒட்டு ஒட்டுக்கா சொல்லிடலாம், மூணு கண்ணு இருந்தா சிவபெருமான் அப்படின்னு. ஆனா எல்லா தெய்வங்களுக்கும் மூன்று கண்ணு தான். ஏன் அப்படின்னா, நமக்கு அகக்கண் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த அகக்கண்ணால் பார்க்கணும். சுவாமியை எப்படி பார்க்கணும்? அகக்கண்ணால் பார்க்கணும், புறக்கண்ணால் பார்க்க முடியாது. புறக்கண்ணால் பார்த்தால் அவருடைய உருவத்தை வேணா பார்க்கலாம், விக்கிரகத்தை பார்க்கலாம், கோவிலை பார்க்கலாம், கோவில்ல இருக்கிற சிற்பங்களை பார்க்கலாமே தவிர சுவாமியை உணரணும் அப்படின்னா நமக்கு அகக்கண் தேவைப்படுது. அப்ப இந்த தத்துவத்தை குறிக்கிறதுக்காகத்தான் அந்த தேங்காய் அங்க வைக்கப்படுது. இப்போ தேங்காய்க்கு அப்புறம் நம்ம மா விலைகள் வைப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த மா விலைகள் எதை குறிக்குது அப்படின்னா சுவாமியுடைய அந்த சடையை குறிக்குது. ஏன் அதை வைக்கணும்? இப்ப சுவாமிக்கு அந்த சடை அப்படிங்கிறது அங்க வச்சிருக்காங்க. இப்ப நம்ம கூட வீட்டுல பெண்கள் தலைய கொஞ்சம் விரிச்சு போட்டாங்க அப்படின்னா அடியில முடிச்சு விடுமா, தலையை முடிச்சு வை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த எனர்ஜி லாஸ் ஆயிடும். நமக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி லாஸ் ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை அந்த செயலை நாம செய்ய சொல்றாங்க பெரியவங்க. இப்ப சிவாச்சாரியர்கள் கூட பாத்தீங்கன்னா யாகசாலையில அந்த சிகையை முடித்து கொண்டுதான் அந்த வழிபாடெல்லாம் செய்வாங்க. அப்படி இந்த கும்பம் அப்படிங்கிறது இத்தனை தத்துவங்களை நிரப்பியது. இப்ப யாகத்துல இருந்து அந்த கலசத்துக்கு சுவாமிய ஆவாகனம் செய்யறாங்க. இப்ப இதனுடைய தத்துவம் என்ன? சுவாமி நான் அந்த தண்ணீர் ஏன் ஊத்தப்படுது அப்படின்னா, தண்ணீருக்கு பொதுவாகவே தன்னை எதுல இட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கும். அதுக்குன்னு ஒரு உருவம் கிடையாது, குணம் கிடையாது, நிறம் கிடையாது, அதுக்குன்னு ஒரு மனம் கிடையாது. எதுல அதை பிரதிஷ்டை செய்யறாங்களோ அதுவாகவே மாறிக்கொள்ளும். அப்படி சுவாமி நாம எப்படி நினைக்கிறோமோ, நாம எதை நினைச்சு சுவாமியை அங்க கூப்பிடுறோமோ அப்படியே மாறி அங்க காட்சி கொடுப்பார். அப்ப அந்த கலசத்துல சுவாமியை ஆவாகனம் செய்யறாங்க. அந்த கலசத்துல இருந்து நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கலசங்கள்ல இருந்து எங்க சுவாமிய பிரதிஷ்டை, எங்க சுவாமிய அங்க நிலைநிறுத்தணுமோ அது வரைக்கும் ஒரு மூணு பொருளால பிரிச்சு வச்சிருப்பாங்க. தாமிரம், வெள்ளி, தர்பை, இது மூணையும் கொண்டு அந்த கும்பம் வரைக்கும் போகும். அது அந்த கலசத்துல இருந்து அப்படியே நீட்டிக்கிட்டு எடுத்துட்டு போவாங்க கும்பாபிஷேகம் செய்யற இடம் வரைக்கும். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சுவாமியுடைய அந்த ஆற்றலை அந்த கும்பம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. பொதுவாகவே வெள்ளி, தாமிரம், தர்பைக்கு ஆற்றலை அதிகமாக சேகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனாலதான் இது மூணையும் வச்சு அவங்க எடுத்துட்டு போறாங்க. அப்ப இப்படியாக வானிலிருந்து சுவாமி காற்றின் வழியாக நெருப்புக்குள்ள வந்தார். நெருப்புல இருந்த அந்த தெய்வத்தை நாம ஆவாகனம் செஞ்சு நீர் வழியாக நம்ம எங்க சுவாமியை பிரதிஷ்டை செய்யறோமோ, நாம எங்க சுவாமிய நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு போய் சுவாமியை நிலை நிறுத்தும் போது அபிஷேகம் செய்யப்படுது இல்லையா? சுவாமியை நிலை நிறுத்துறதுக்காக செய்யப்படுறதுதான் இந்த அபிஷேகம், கும்பாபிஷேகம். அப்ப இந்த தத்துவத்தை உணர்ந்து நாம இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கணும். அப்ப எல்லையில்லா பரம்பொருளை ஒரு எல்லைக்குள்ள கொண்டு வந்து இந்த இடத்துல சுவாமியை ஆவாகனம் செஞ்சு இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், இந்த மக்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது, தேவையான எல்லாத்தையும் நீதாப்பா செய்யணும் அப்படின்னு சுவாமியை நம்பி இந்த அழகான ஒரு கும்பாபிஷேகம் நடத்தப்படுது. இதுதான் தத்துவம். எல்லையில்லாத பரம்பொருளை எல்லைக்குள்ள கொண்டு வந்து நமக்காக ஆவாகனம் செய்யறது. அப்ப இதுதான் கும்பாபிஷேகத்துடைய அடிப்படை தாத்பரியம். இத்தனை ஒரு பெரிய விஷயத்தை தான் சிவாச்சாரியார்கள் அந்த யாகசாலையில அழகா நடத்துறாங்க. ஆனா பெரும்பாலும் நாம அதை உணர்றோமான்னா கிடையாது. அவங்க செய்யற அந்த மந்திரங்களை கவனிக்கிறோமான்னா கிடையாது. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கணும், நம்ம பார்க்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும் சுவாமிக்கு ஏன் இதெல்லாம் நடத்த.